karur எம்.ஆர்.வி டிரஸ்டின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு ஆதரவற்றவர்களுக்கு அன்னதான நிகழ்ச்சி முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.வி வழங்கினார். தமிழக அளவில் கானகத்திற்குள் karur என்ற ஒரு வித்தியாசமான முயற்சியினை மேற்கொண்டு தமிழகத்தின் மைய மாவட்டமாக விளங்கும் karur நகர் மட்டுமல்லாமல் karur மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் karur எம்.ஆர்.வி டிரஸ்டின் சார்பில் பல ஆயிரம் மரங்கள் நட்டு வைக்கப்பட்டு இன்றும் அதற்கு நீர் ஊற்றப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. karur எம்.ஆர்.வி டிரஸ்ட் என்றாலே தமிழக அளவில் செய்த சாதனைகள் ஏராளம். ஆம், பல்வேறு சாதனைகளை புரிந்து வரும் karur எம்.ஆர்.வி டிரஸ்ட் துவங்கப்பட்டு மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு கரூரை அடுத்துள்ள வெண்ணெய்மலை அன்புக்கரங்கள் அறக்கட்டளையில் உள்ள ஆதரவற்றவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியினை முன்னாள் அமைச்சரும் karur மாவட்ட அதிமுக செயலாளருமான எம்.ஆர். விஜயபாஸ்கர் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் karur எம்.ஆர்.வி டிரஸ்டின் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான முழு ஏற்பாடுகளை karur எம்.ஆர்.வி டிரஸ்டின் நிர்வாகத்தின் சார்பில் சிறப்பாக செய்து வருகின்றது.
நீலாயுள், நிலைசெல்வம், உயர்புகழ், விஞ்ஞானம் பெற்று விளங்கி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தின் அனைவருக்கும் வாழ்த்துக்களை முன்னிருந்தே பிரார்த்திக்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
சாம்பார். சாம்பார் கேட்டாங்க. சாம்பார்.